வணக்கம் மக்களே, நான் உங்கள் Pothihai goat farm. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கடையம் மாட்டுச் சந்தை. கடையம் மாட்டுச் சந்தை லைவ் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், குட்டியெல்லாம் செம்மறி ஃபுல்லாமே எல்லாமே இந்த கூண்டுக்குள்ளே தான் கிடக்கு. மேக்ஸிமம் இதெல்லாம் பெரிய சைஸு செம்மறிங்க எல்லாமே கூண்டுக்குள்ளே கிடக்கு. வெளியே கிடக்கு எல்லாமே வெள்ளாடாக இருக்குது. பிக் சைஸ் தான் இதெல்லாம். இது பாருங்கள், இது ஃபுல்லாக செவலை செங்கடாக்கள். இது பாருங்கள், சூப்பராக இருக்குது. பொட்டு கலரு சூப்பராக இருக்குது. பொட்டு குட்டிங்களாக இருக்குது. இது வளர்ப்புக்கேற்ற குட்டிங்க கிடக்கு பொட்டில். இது பாருங்கள், பொட்டுங்க எப்படி தெளிவாக இருக்குன்ட்டு பார்க்கறதுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்கா. பொட்டு குட்டிங்கெல்லாம் இது ஒன்று பார்க்கறதுக்கு கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியும். இது எல்லாமே கலர் திக்னஸ் கலர். இது பொட்டுங்க நல்லா இருக்குது. நல்ல கலராக இருக்குது. பொடி குட்டிங்களாக இருக்குது பாருங்க. அந்த வெள்ளை பாருங்கள், நல்லா இருக்குது பாருங்கள், கங்கருப்பு. அந்த லாஸ்ட்டு இதை பார்க்கலாம். இதுலேயும் நல்லா இருக்குங்க. கலரு பார்க்கறதுக்கு இதில் கிடக்குது தெளிவாக இருக்குது. எல்லாமே வளர்ப்பு குட்டிங்க, நல்லா கலர் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
ரெண்டு கையில் பிள்ளை
இந்த வாரம் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. எல்லாம் கலருங்க சூப்பராக வந்திருக்கு. எல்லாம் அட்ராக்ஷனான கலரு, வளர்ப்பு குட்டிங்க, கலர் சூப்பராக இருக்குது. இந்த வாட்டி பார்க்கறதுக்கு நல்லா தெளிவாக இருக்குங்க. பிடிக்கிறதுக்கு இதில் உள்ள ஒன்று கிடக்கு வண்டிக்குள்ளே. அப்படி இருக்கு பாருங்க. கலரு நல்லா நீள வாழம் நல்லா இருக்கா, குட்டி ஜம்முன்னு இருக்குது. நெட்டு உயரம் வரும். டக்குன்னு பார்க்கறதுக்கு நல்லா தெளிவாக இருந்துச்சுன்னா உடனே தூக்கி வண்டியில் போட்டுருவாங்க, வாங்கிடுவாங்க. ரேட்டு செட் ஆச்சுன்னா. இந்த இதில் பார்க்கலாம். இந்த இதில் கிடக்கு. இதுலேயும் கொஞ்சம் தெளிவாக தான் இருக்குது. கலருங்கெல்லாம் நல்லாயிருக்கு. இது போன வாரத்துக்கு முந்தின வாரமே இந்த செம்மறி பார்த்தோம் நம்ம. போன வாரம் சந்தையில் பார்த்தோம். நெட்டு உயரம் நீளம் இருக்குன்னு நல்லா. இது மயிலம்பாடி, இது நல்ல சைஸ் தான். இது பிக் சைஸு. வெள்ளாடு, கருப்பு வெள்ளாடு. இது பிளாக் கோட். இது ஆடு தாங்க, கருப்பு ஆடு. இது ஆடுங்க தான். இதில் கருப்பு கடாங்க, கடா குட்டி. இது கருப்பு கடா குட்டி தான். அங்கே நிற்க கருப்பு, அதனால ஹைட்டாக இருக்குங்க. ஹைட்டாக இருக்குது, பார்க்க நல்லா இருக்குது. செம்மறி ஒன்று நிற்க விடாக்கில் செம்மறி.
ஆ மாமா எப்படி இருக்குது நிலவரங்கள்?
ஆ சந்தையில் தீயா நிற்கி.
ஆ சுறுசுறுப்பாக இருக்கீங்களா?
ஆமாம், கூ கூட்டம் வந்துக்கிட்டே இருக்கு.
காலையிலே பரவாயில்லையா? ஆ கொடுத்த முடியலண்ணா, காசு வாங்கி முடியல.
ஆ ஆமாம், கொடுக்க முடியலை. ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஆ சரி சரி சரி. இன்னும் கொஞ்சம் வெயில் நல்லா அடிக்கணும், அப்போ தான் மக்களுக்கு வந்து தூக்க கலப்பு போகும்.
வெயில் அடிக்கணும். ஆமாம் ஆமாம்.
ஆ அட்டகாசம் பண்ணுதுங்க பாருங்க. உள்ளுக்குள்ளே ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே கிடக்குங்க பாருங்க. சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருக்குது. ஆடு ஒரு ஆடு ஒரு ஆடாக வரட்டுறதுனால எல்லாம் ஓடிக்கிட்டு அலையுது. அந்த மயிலம்பாடி சரியான சைஸுங்க. ஆனால் கொம்பு உடஞ்சிருக்கு பாருங்க, சரியான சைஸு. ஆமாம், எப்படி பார்த்தாலும் ஒரு நாலஞ்சு வருஷம் கடாவாக இருக்கும். இது எல்லாமே மேக்ஸிமம் கடையில் கிடந்த கடாக்கள் தான். இது ஒன்று பொட்டை செம்மறி. பொட்டை செம்மறியை பொறுத்த அளவுக்கு குட்டியை எடுத்துக்கலாம். கறி மதிப்புக்குன்ட்டு பார்த்தா லாஸ்ட்டு கம்மியாக தான் போகும். பொட்டையில் பொறுத்தளவு குட்டி போட்ட ஆடு அப்படின்னாலே வந்து கறி மதிப்பு கம்மியாக எடுப்பாங்க. ஆமாம், கடானா எழுநூறு எட்நூறுவா மதிப்பு போட்டு எடுத்தாங்கன்னா, இதுனா ஐநூறுரூவா மதிப்பு போட்டு தான் எடுப்பாங்க கறி ரேட்டு கணக்கு போட்டு பார்த்தா. பொட்டை கடாக்கள் பொட்டை குட்டிங்கள் எல்லாமே வந்து கறி மதிப்பு கம்மியாக போட்டு எடுப்பாங்க. இது ரெண்டு வெள்ளாடு நிற்கி, ஒன்று நெத்தி வெள்ளை. இதில் கிடக்கிறது பொட்டைங்க எல்லாம் கிடக்கு, கடா குட்டிகளும் கிடக்கு, எல்லாம் மிக்சிங் ஆகி கிடக்கு. இதில் எல்லாம் நாடு தான். இது பார்த்தாச்சு அப்படின்னா இது ஒரு கடா, வெள்ளாட்டு கடா.
இது சந்தையின் நிலவரங்கள். இந்த வாரம் திங்கட்கிழமை சந்தை எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு நம்ம வீடியோ பார்த்துக்குங்க. நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா வீட்டில் உட்காந்துக்கிட்டே நம்ம வீடியோ பார்க்கலாம். சந்தைக்கு வரணுங்க அவசியம் இல்லை. வீட்டில் உட்காந்துக்கிட்டே கடையம் சந்தை எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்த்துக்கலாம் நம்ம வீடியோ. ஓகே மக்களை, பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகே, இதுதான் இந்த வாரம் சந்தையின் நிலவரம். கூட்டங்கள் இந்த அளவுக்கு இருக்குது. வியாபார சுறுசுறுப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. கூட்டங்கள் இருக்குது, ஆடு இருக்குது. வியாபார சுறுசுறுப்பு கொஞ்சம் கம்மியாக தெரியுது. நிதானமாக நடக்குது. வார வாரம் உங்களுக்கு கடையும் சந்தையின் நிலவரங்களை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Pothihai goat farm subscribe பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க. மேக்ஸிமம் வியூ இதுதான். எல்லா வியாபாரத்துக்கும் நிற்கிற நம்ம போய்ட்டு ஒன்றும் விலைகளை வந்து கேட்க முடியாது. அவங்க வந்து விலையை கேட்டோம் அப்படின்னா வேங்க வேங்க அப்படிம்பாங்க. வீடியோக்கு விலை கேட்காதீங்கம்பாங்க. ஓகே மக்களே, பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பார்க்கலாம். Bye bye, see you.